Hi friends, welcome to Cook with Sangeetha. So முருங்கைக்கீரை பொடி சூப்பராக மணக்க மணக்க சுடு சுடாக ரெடி ஆகிட்டு இருக்கு. வேணுங்கிறவங்க வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். சூப்பரா மணக்க மணக்க முருங்கைக்கீரை பொடி, சத்தான முருங்கைக்கீரை பொடி இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிடலாம், சூடான சாப்பாட்லையும் போட்டு சாப்பிடலாம். வேற லெவலா இருக்கும் டேஸ்ட். அதே மாதிரி டேஸ்ட் மட்டும் கிடையாது, இரும்பு சத்து கம்மியா இருக்கிறவங்க, அதாவது ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கிறவங்க முருங்கைக்கீரை பொடியை 3 வேளைக்கு எடுத்து நீங்க எது சாப்பிட்டாலும் சரி அதோட வச்சு சாப்பிட்டு பாருங்க. ஒரு 1 மந்த் இல்லை 1 வீக்லயே சூப்பரா பயங்கரமா ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது நான் சொல்ல, கஸ்டமர் வாங்கிட்டு அவங்களே கொடுத்த ஃபீட்பேக். ஓகே, நம்ம முருங்கைக்கீரை பொடி சாதாரணமாக செய்யறது கிடையாது. டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணி இதை ட்ரை பண்ணி போகிறதுனால அதில் இருக்கக்கூடிய முழு சத்தும் நமக்கு கிடைக்குது. ஓகே, நம்ம ஸ்நாக்ஸ் கொடுத்துட்றோம்ல, மினி இட்லி கொடுத்து அதில் கூட இந்த பொடி நெய்யில் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஓகே, மிக்சிங் ஆகுது, நல்லா பிளெண்ட் ஆகணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். இது வந்து நம்ம மேனுவலாக மிக்ஸ் பண்ணும்போது அவ்வளோ டேஸ்ட் வராது. இப்படி பண்ணுறதுனால ஒன்றோட ஒன்று வந்து நல்லா அப்படியே மிக்ஸ் ஆகிட்டு டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும்.